இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தினுடைய பாடுகளின் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த குருத்து ஞாயிறை இந்த நாளிலே நாம் சிறப்பிக்கின்றோம். எனவே குருத்தோலை பவனி என்பது இங்கு முதன்மைப்படுத்தப்படுகிறது. பவனி என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில் பழகிப்போன ஒன்றாக இருக்கிறது. அவர் தன் தாயின் வயிற்றில் இருந்தபோது, இந்த உலகில் அவர் பிறந்த பொழுதெல்லாம் பயணப்பட்டு கொண்டே இருந்தார். தாய் தன் பிள்ளையை பாதுகாப்பதற்காக அன்னை மரியாள் எகிப்திற்கு கொண்டு ஓடினார். மீண்டுமாக அவர் பெத்லகேமுக்கு வந்தார். நாசரேத்தில் குடியிருந்தார். இப்படி பயணங்களை மேற்கொண்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் எருசலேம் ஆலயத்திற்கு பயணப்பட்டார்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாலை நிலத்திற்கு பயணப்பட்டார். கலிலேய கடற்கரை ஓரமாக அவர் பயணப்பட்டார். அதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அவரது பயணம் நீண்ட ஒரு பயணமாக இருந்தது. அவருடைய உரையாடலிலும் பயணங்களை அவர் முதன்மைப்படுத்தினார். எரிக்கோ பயணத்தை குறித்து அவர் பேசினார். அதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் கல்வாரி மலையில் தன் பயணத்தை மேற்கொண்டு இறுதியாக தன் இன்னுயிரை அவர் கொடுத்தார். எனவே பயணம் என்பது இயேசுவுக்கு புதிதல்ல. ஆனால் இந்த பவனி என்பது இயேசுவுக்கு புதிதாக இருக்கிறது. ஆனால் எருசலேம் மக்களுக்கு இந்த பவனி என்பது புதிது அல்ல. குருத்தோலைகளோடும் அவர்கள் ஓசன்னா கீதம் பாடி புகழ் பாடி இந்த கிறிஸ்துவை வரவேற்றியது அவர்களுக்கு புதிதல்ல. மக்கபேயர் புத்தகம் 1 13ஆம் அதிகாரம் 51வது இறைவார்த்தையில் சீமோன் மக்கபேயு என்பவர் தன் எதிரி படையை வெற்றி கொள்கிறார். மீண்டுமாக அவர் தன் தேசத்துக்கு வருகின்ற போது மக்கள் எல்லோரும் குருத்தோலைகளை கையில் ஏந்தி அவருக்கு புகழ் பாடி தங்களுடைய மேலாடைகளை எல்லாம் விரித்து அவரை வரவேற்றது வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக அதே 2 மக்கபேயர் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள இறைவார்த்தைகளில் யூதா மக்கபேயு தனது எதிரிப்படையான செலுக்கிய மன்னனை வென்றதன் மகிழ்ச்சியை தன் நாடு திரும்பிய அந்த அரசனை இந்த யூதா மக்கபேயை அந்த இஸ்ரேல் மக்கள் குருத்தோலைகளை கொண்டு வரவேற்று புகழ்ந்து பாடினார்கள். எனவே தான் சொன்னேன், இந்த இஸ்ரேல் மக்களுக்கு, இந்த யூத மக்களுக்கு இந்த பவனி என்பது புதிதல்ல. அதோடு சேர்த்து மூன்றாவதாக ஒவ்வொரு பாஸ்கா காலத்திலும் இந்த ரோமை அரசன் பிலாத்து தன் ஆட்சி படையோடு, ஆயிரக்கணக்கான படைகளோடு, குதிரைப்படை ஆயுதங்களோடு அவன் ஒரு பவனியை மேற்கொள்வான். பவனியாக அவன் எருசலேமுக்கு ஒவ்வொரு பாஸ்கா காலத்திலும் வருவது வழக்கம். எனவே அந்த பவனிக்கும் இந்த இஸ்ரேல் மக்கள், யூத மக்கள் பழகி போனவர்கள். ஆனால் இந்த இயேசுனுடைய பயணம் மட்டும் சற்று வித்தியாசமாக இருந்தது. இதை எப்படி நாம் புரிந்து கொள்வதென்றால், இயேசு இந்த பயணத்தை நன்கு திட்டமிட்டார். இது திட்டமிடப்பட்டு செய்யப்பட்ட படுகொலை என்று சொல்லப்படுகின்ற தீர்ப்புகளைப் போல இயேசுனுடைய இந்த பயணம் திட்டமிடப்பட்ட பயணம். அவர் தன் சீடர்களை அழைத்து, நீங்கள் இந்த இடத்திற்கு சென்றால் அங்கு ஒரு கழுதை கட்டப்பட்டிருக்கும். எந்த வகையான கழுதை என்பது இயேசுவுக்கு தெரிந்திருந்தது. அந்த வீட்டில் உள்ளவர்கள் என்ன கேட்பார்கள் என்பது இயேசுவுக்கு தெரிந்திருந்தது. கேட்டால் இவர்கள் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்பதையும் இயேசு சொல்லிக் கொடுக்கிறார். அப்படி என்றால் இயேசு தன் இந்த எருசலேம் பயணத்தை நன்கு திட்டமிடுகிறார். அந்த திட்டத்தின் அடிப்படையில் அவர் பயணப்பட ஆசைப்படுகிறார். ஆனால் இந்த பவனியானது சற்று வித்தியாசப்படுகிறது. எங்கு என்றால், இது ஒரு அரசரின் பவனி அல்ல, மாறாக ஒரு மீட்பரின் பவனி. அரசருக்கும் மீட்பருக்கும் உரிய என்ன வித்தியாசம்? தாவீது அரசன் வருவார், எங்களுக்கு மீட்பு தருவார் என்பது அன்று இஸ்ரேல் மக்களுடைய, யூத மக்களுடைய கனவாக இருந்தது. ரோமேர்களின் ஆட்சி பீடத்தில் இருந்த இந்த மக்களுடைய கனவு என்பது, இந்த அரசன் வந்து இவர்களை கொல்வான், எங்களுக்கு வாழ்வளிப்பான். அந்த ஒன்றில்தான் இந்த இயேசுவை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இயேசு பவனியை மேற்கொள்கிறார், ஒரு கழுதை மீது மேற்கொள்கிறார். அரசன் என்பவன் குதிரையில் வர வேண்டும், தேரில் வர வேண்டும், ரதத்தில் வர வேண்டும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்த அந்த மக்கள், இந்த இயேசு சாதாரண கழுதையில் வருகிறார். ஏனென்றால் இந்த இயேசு சாதாரண மனிதர்களோடு மனிதர்களாக வாழ்ந்து இந்த மக்களுக்கு மீட்பளிக்கப் போகிறேன் என்பதை விளக்குகிறார். அன்பிற்கினியவர்களே, இந்த இயேசு தன் பவனியை திட்டமிட்டது போல இந்த பவனியினுடைய நோக்கம் என்பது தான் இறந்து பிறர் வாழ்வு பெற வேண்டும் என்பதாகும். எருசலேமுக்கு இந்த இயேசு பயணப்படுவது சாவதற்காக. சாவை அறிந்து சாவை திட்டமிட்டு சாவதற்காகவே இந்த இயேசு பயணப்படுகிறார். பயணத்தில் ஒரு துளி கூட அச்சமில்லாமல் அவருடைய பயணம் முன் செல்கிறது. எதற்காக என்றால், மிக தெளிவாக இன்றைய நாளுடைய இரண்டாம் வாசகம் பிலிப்பியர் புத்தகம் 2:6 சொல்கிறது, கடவுள் வடிவில் விளங்கிய அவர் அவர் மனித நிலைக்கு வருகிறார், அடிமை நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அவர் அடிமை நிலையோடு மட்டுமல்லாமல் தன்னையே கையளிக்க முன் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவதாக இந்த முதல் வாசகத்தில் எசாயா புத்தகம் 50:6 சொல்கிறது, அடிப்போருக்கு தன் முதுகையும் தாடியை பிடிப்போருக்கு தன் தாடையையும் நான் ஒப்புவித்தேன், நிந்தனை செய்வோருக்கு தன்னை கொடுக்கிறார். ஏனென்றால் இந்த இயேசு சொல்லுகின்ற பாடம், நான் அடுத்தவனை கொன்று இரத்த பழி வாங்கி உனக்கு வாழ்வளிக்கப் போவதல்ல, மாறாக என் இரத்தத்தை கொடுத்து என்னை நான் கையளித்து உனக்கு வாழ்வளிக்கப் போகிறேன் என்று இந்த பவனியில் நமக்கு சொல்லித் தருகிறார். அன்பிற்கினியவர்களே, அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் 50 எசாயா புத்தகம் 50:7 இறைவார்த்தை சொல்கிறது, ஆண்டவராகிய என் தலைவர் எனக்கு துணை நிற்கிறார், நான் அவமானம் அடையேன் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவுக்கு இந்த பவனியினுடைய நிறைவில் அவமானம் உண்டு, அசிங்கம் உண்டு, அடி உதை உண்டு, சாவு உண்டு என்பது தெரியும். தெரிந்த பொழுதும் இந்த இயேசு பயணப்படுகிறார். அன்பிற்கினியவர்களே, நாமும் நமது வாழ்வில் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். பல்வேறு இடங்களுக்கு பயணப்படுகிறோம், வாழ்வை பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த காரியம் என் வாழ்வில் நடக்க வேண்டும், இந்த செயல் எனக்கு கிடைக்க வேண்டும், இந்த பொருளில் இந்த காரியத்தில் எனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்று நாம் பயணப்பட்டு கொண்டே இருக்கிறோம். பிள்ளைகளுடைய கல்விக்காக பயணப்படுகின்றவர்கள், நல்ல தொழிலுக்காக பயணப்படுகின்றவர்கள், அல்லது நல்ல வாழ்வு, நோய் நொடியற்ற வாழ்வு கிடைக்க வேண்டும் என்று மருத்துவமனைகளுக்கு பயணப்படுகின்றவர்கள், வேலைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நாடுகள் நாடுகளாக செல்பவர்களும், அல்லது ஒவ்வொரு தொழிற்கூடங்களுக்காக சென்று சென்று வேலைக்காக பயணப்படுகின்றவர்கள், இப்படியாக தொழிலுக்காக, வாழ்வுக்காக, பொருளாதாரத்திற்காக, வாழ்வியலுக்காக பயணப்படுகின்ற மனிதர்களாகிய நாம், இயேசு சொல்கிறார், உன் பயணத்தில் நிச்சயமாக உனக்கு தோல்விகள் இருக்கும், உன் பயணத்தில் நிச்சயமாக உனக்கு வருத்தங்கள் இருக்கும், உன் பயணத்தில் நிச்சயமாக உனக்கு கவலைகள் இருக்கும். இவை எல்லாவற்றிலும் நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா புத்தகம் 50:7 சொல்லுகின்ற அதே வார்த்தை, என் ஆண்டவர் என் அருகில் இருக்கிறார், அவர் என்னோடு இருக்கிறார் என்று மீண்டும் மீண்டுமாக உணர்ந்த இயேசு, கடவுள் தன்னோடு இருக்கிறார், நான் தந்தை உள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பது போல என்று மீண்டும் மீண்டுமாக சொல்வார். கொடி கிளையோடு இணைந்திருப்பது போல என்று சொல்வார். எனவே இந்த நாளில் இந்த இயேசுனுடைய குருத்தோலை பவனியில் அவரது பவனியினுடைய பயணம் வெற்றி கிடைத்தது போல பயணத்தில் தோல்வி அடைய வேண்டாம். பயணத்தை பாதியிலேயே நிறுத்திக் கொள்ள வேண்டாம். நிந்தை மொழிகள், அவமான மொழிகள், அசிங்கமான வார்த்தைகள், தோல்விகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். இந்த இயேசு தன்னை கொடுத்து பிறருக்கு வாழ்வளித்தது போல தன்னை கொடுத்து நமக்கும் வாழ்வளிப்பார். ஆமென்.